கீழடி தமிழர்களின் தாய்மடி. கீழடியில கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் எச்சங்கள், எச்சங்களோட அறிக்கைகளை ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சு வச்சு அந்த அறிக்கைகளை சோதனை பண்ணி வெளியிட்டு அங்கீகரிக்க சொல்லி அனுப்பிச்சு வச்சா அந்த அறிக்கைகளை கிடப்பிலேயே வச்சுக்கிட்டு இருந்து அழுத்தங்கள் ஏற்பட்ட பிறகு அந்த அறிக்கைகள்ல இன்னும் போதுமான தகவல்கள் இல்லை, அதனால அந்த தகவல்களை சேர்த்து அனுப்புங்கன்னு தமிழ்நாட்டுக்கு அந்த அறிக்கைகளை தயாரிச்சு அந்த ஆய்வுக்கு தலைமை வகிச்ச அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு திருப்பி அனுப்புது ஒன்றிய அரசு, பாஜக ஒன்றிய அரசு. அதுல ஏற்கனவே தேவையான அனைத்து தகவல்களும் சேர்க்கப்பட்டிருக்கு, இன்னும் கூடுதல் தகவல் தர்றதுக்கு அதுல ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அந்த அறிக்கையை மீண்டும் ஒன்றிய அரசுக்கு திருப்பி அனுப்பினார். கடும் கண்டனங்கள் எழுது தமிழ்நாடு முழுக்க. கீழடியை மூடி மறைக்க பார்க்குது, கீழடியை கீழடியோட வரலாற்றை ஆஹ் மழுங்கடிக்க பார்க்குது ஒன்றிய அரசு. அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. அதனால கடும் கண்டனங்களை இங்க இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களும் தெரிவிக்கவே அதுக்கு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி ஏன் திருப்பி அனுப்பிச்சோம் அப்படின்ற ஒரு காரணத்தை ஒன்றிய அரசு தெரிவிக்குது. கூடுதல் அறிவியல் ஆதாரங்கள் தேவைப்படுது கீழடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சமீபத்துல மூன்று நாளுக்கு முன்னாடி பத்தாம் தேதி ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழ்நாட்டுக்கு வந்த ஆஹ் ஒன்றிய கலாச்சார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் kajendra singh segavath அவங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல தெரிவிக்கிறாரு, கீழடியோட அறிக்கையை வெளியிடுறதுக்கு இன்னும் கூடுதல் அறிவியல் ஆதாரங்கள், அறிவியல் தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறார். அவர் சொல்றதுல என்ன அப்படி நீங்க குற்றத்தை கண்டுட்டீங்க அப்படின்னா, கீழடி குறித்தான ஒரு முழு தகவலை, ஒரு ஓவர்வியூவை சுருக்கமா உங்களோட பகிர்ந்துக்கிறேன். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். கீழடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல முதல் இரண்டு கட்ட அகழாய்வுகள் தொடங்குது. அதுக்கு முன்னாடி பல எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டு அங்க அகலா அகழாய்வு தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தொல்லியல் அறிஞர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில ஒன்றிய தொல்லியல் துறையோட குழு வந்து கீழடியில ஆய்வு பண்ண முதல் இரண்டு கட்ட ஆய்வுகளை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல துவங்கி நடத்துறாங்க. அந்த இரண்டு கட்ட ஆய்விலேயே ஐயாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட தொல்லியல் எச்சங்கள் வந்து கீழடியில கண்டுபிடிக்கப்படுது. பானை ஓடுகள், விளையாட்டு பொருட்கள், தங்கத்தோடுகள், காதணிகள், ஆஹ் மிருக கொம்புகள், அந்த மாதிரி முழு பானைகள், ஒரு வாழ்வியல் நகரம் அப்படின்னு பல்வேறு விதமான ஐயாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட தொல்லியல் எச்சங்கள் வந்து அங்க கண்டெடுக்கப்படுது. இது இந்தியாவோட வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆய்வா அமையுது. இதுக்கு இதுவரைக்கும் பார்ப்பனர்கள், ஆரிய டெல்லி அதிகார வர்க்கம், இந்துத்துவவாதிகள், பாசிசவாதிகள் ஆரியத்தை முதன்மையாகவும் இந்தியாவோட ஆஹ் ஆதியாவும் சொல்லிக்கிட்டு இருந்ததை மாத்தி அமைக்கிற மாதிரி கீழடியோட தொல்லியல் ஆய்வு அமைக்க அமையறதுனால அதை உடனடியா தடுத்து நிறுத்தணும், வரலாறை மூடி மறைக்கணும், தமிழர்கள் மூத்த குடி அப்படிங்கிறதையும் தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவோட வரலாறு தொடங்குறது அப்படிங்க தொடங்குகிறது அப்படிங்கிறத மூடி மறைக்கணுங்கிறதுக்காக உடனடியா அந்த இரண்டு கட்ட ஆய்வோட அந்த தொல்லியல் ஆய்வை நிறுத்த சொல்லி ஒன்றிய அரசு கிட்ட இருந்து அழுத்தங்கள் வருது. உடனடியா அதுக்கு தலைமை வகித்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அசாமுக்கு மாற்றப்படுறார். இங்க அதை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருந்தவர், தலைமை தாங்கிக்கிட்டு இருந்தவர் அசாமுக்கு மாற்றப்படுறார். அது வரைக்கும் தொல்லியல் ஆய்வு வரலாற்றுல அந்த ஆய்வு முடிவதற்கு முன்னாடி அந்த ஆய்வுக்கு தலைமை ஏற்றிருந்த தொல்லியல் அறிஞரை மாற்றினதா வரலாறு இல்லை. ஆனா முதல் முறையா அமர்நாத் ராமகிருஷ்ணன் இரண்டே கட்ட ஆய்வுகள் ஆய்வு நட நடந்து முடிஞ்சு அதனோட ஆய்வு முடிவுகள் வருவதற்கு முன்பு அசாமுக்கு மாற்றப்படுறார். அவரோட இடத்துக்கு அங்க இன்னொரு நபர் அமர்த்தப்படுறார். ஸ்ரீராமன் ஸ்ரீராமன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அங்க தலைமை தொல்லியல் அறிஞரா அமர்த்தப்பட்டுட்டு ஆய்வு மூன்றாம் கட்ட அகழாய்வு நடத்தப்படுது. மூன்றாம் கட்ட அகழாய்வு நடத்தி அந்த நபர் யாரு யாரை எடுத்துட்டு யாரை அமர்த்துறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த நபர் முதலாளிகள் சொன்ன மாதிரியே இங்க கீழடியில இதுக்கு மேல ஒண்ணும் கிடைக்கல, இதை இந்த ஆய்வை தொடர வேண்டிய எந்த அவசியமும் முகாந்திரமும் இல்லை, இதோட இதை இழுத்து மூடலாம் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிக்கிறார். என்ன அப்படியே நீங்க இதை கவனிங்க, என்ன அவங்க விரும்பினாங்களோ அதுபடியே எல்லாத்தையும் செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு முழுக்க இந்த விஷயம் தீயா பரவுது, தமிழர்களோட வரலாற்று தொன்மம் கண்டெடுக்கப்படுது, மீட்டெடு வரலாறு மீட்டெடுக்கப்படுது. அதை ஒன்றிய பாஜக அரசு தன்னோட அதிகார கோர பற்களை கொண்டு கடிச்சு நொறுக்க பாக்குது அப்படிங்கிற அறிஞ்சுக்கிட்ட தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் அனைவரும் மிகப்பெரிய அழுத்தத்தையும் போராட்டத்தையும் எதிர்குரலையும் வைக்கவே ஆய்வுத்தளம் மூடப்படுறது, நிறுத்தப்படுது. இருந்தாலும் அந்த தொல்லியல் ஆய்வை ஒன்றிய அரசு விடாப்பிடியா தொடர்றத கைவிடுது. அதுக்கப்புறம் தொடரல. அதை என்னதான் ஒன்றிய அரசு தொடராம கைவிட்டாலும் மக்களோட விருப்பப்படி இங்க தமிழ்நாட்டோட அழுத்தத்தின்படி தமிழ்நாட்டு தொல்லியல் துறையே நான்காவது மற்றும் ஐந்தாவது கட்ட அகழாய்வை தொடருது. தமிழ்நாட்டு மக்கள் விருப்பப்படியும் இதுல ஒன்றிய அரசு சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரியும் நான்காவது ஐந்தாவது கட்ட தொல்லியல் ஆய்வு ஆய்வுகள்ல மேலும் தொல்லியல் பொருட்கள் வந்து கிடைக்கப்படுது. ஏற்கனவே மூன்றாம் கட்ட ஆய்வுல அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு மாற்ற அமைக்கப்பட்ட நபர் வந்து இங்க ஒண்ணும் இல்லை, இதுக்கு மேல இதை மூடிடலாம் அப்படின்னு சொன்னதை ஆஹ் எதிர்த்து அது அதுக்கு அதுக்கு பின்னாடி இந்திய ஒன்றிய அரசோட சூழ்ச்சி இருக்குங்கிறத நூறு சதவீதம் உறுதி செஞ்சிச்சு. நான்கு மற்றும் ஐந்தாம் கட்ட ஆய்வுகள் பல்வேறு தொல்லியல் எச்சங்கள், தொல்லியல் பொருட்கள், நகர நாகரிகம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் கண்டெடுக்கப்பட்டு மீட்கப்பட்டுச்சு. அவசர அவசரமா அங்கு கண்டெடுக்கப்பட்ட அத்தனை தொல்லியல் எச்சங்களையும் தொல்லியல் பொருட்களையும் ஆய்வு பழங்கால பொருட்களையும் பெங்களூருக்கு இடமாற்றம் செய்ய ஒன்றிய அரசு சூழ்ச்சி செஞ்சிச்சு, திட்டமிட்டுச்சு. ம வழக்கம் போல தமிழர்கள் ஒன்றுபட்டு தமிழர்களோட வரலாற்றை மீட்டெடுக்கிற முயற்சியில வெற்றி கண்டாங்க. அந்த பொருட்கள் அத்தனையும் அங்கேயே இடம் பெறணும், மதுரையிலேயே அதை மீட்டு வச்சாங்க தமிழ்நாட்டு மக்களும் அரசியல் தலைவர்களும். இந்த விஷயத்துல அத்தனை தலைவர்களும் ஒன்றுபட்டு நின்னாங்க.
மீட்டு வைக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் தமிழ்நாடு அரசே அங்க அங்க கண்டெடுக்கப்பட்ட எச்சங்களுக்கு நிதி அருங்காட்சியகம் அமைக்கப்படும் அப்படின்னு உறுதியளிச்சு நிதி ஒதுக்கி மிகப்பெரிய அருங்காட்சியகத்தை கட்டி அங்க கண்டெடுக்கப்பட்ட கீழடியில கண்டெடுக்கப்பட்ட அத்தனை தொல்லியல் பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. மிகப்பெரிய வரலாற்று ஆஹ் அருங்காட்சியகமா அங்க அமையுது. லட்சக்கணக்கான மக்கள் இன்று வரைக்கும் கண்டு அங்க வந்து அருங்காட்சியகத்தை கண்டுகளிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. தமிழர்களோட வரலாறை அறிஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடங்கள்ல இருந்து பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் அங்க கூட்டு வந்து வரலாற்று பாடங்கள் எடுக்கப்படுது. இந்த ஆய்வுல கிடைக்கப்பட்ட தொல்லியல் எச்சங்களை அதனோட காலங்களை கணக்கிடுற மாதிரி கார்பன் டேட்டிங் அப்படிங்கிறத கரிம பொருள் அந்த ஆய்வு நடத்தும். அந்த ஆய்வு நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சாம்பிள்ஸை எடுக்கிறாங்க, கரிம பொருளை இருந்து எடுக்கிறாங்க. அந்த இருபத்தி மூணு சாம்பிள்ஸை வந்து ஒன்றிய அரசு தான் செலவு பண்ணி அந்த டேட்டிங், கார்பன் டேட்டிங் அந்த கால சோதனை வந்து செய்யணும். ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா வெறும் எட்டு பொருளுக்கு மட்டும்தான் அந்த கார்பன் டேட்டிங்க்கான செலவை பண்ணுச்சு. எட்டு பொருளுக்கு அவங்க பண்றாங்க. அஞ்சு பொருளுக்கு ஒருங்கிணைந்த பல்கலைக்கழக காலக்கணிப்பு நிறுவனம் வந்து இலவசமா அஞ்சு பொருளுக்கு கார்பன் டேட்டிங் பண்ணி தராங்க. அதாவது இன்டர் யூனிவர்சிட்டி அக்சலரேட்டட் சென்டர் அவங்க வந்து இலவசமா பண்ணி தராங்க. மீதி பத்து பொருளுக்கு மாநில அரசே செலவு செஞ்சு அதனோட, அதாவது தமிழ்நாடு நம்ம அரசே செலவு செஞ்சு அதுக்கான கார்பன் டேட்டிங்கை செஞ்சு முடிக்குது. இத்தனை செஞ்சு கார்பன், அதாவது அந்த ஆய்வு செய்யறத முடக்கிறதுல இருந்து அதுக்கான தலைமை அறிஞரை தொல்லியல் அறிஞரை மாற்றி சூழ்ச்சி செஞ்சதுல இருந்து அந்த ஆய்வை தொடர விடாம தடுத்து நிறுத்தினதுல இருந்து அது அந்த தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணி அந்த ஆய்வை தொடர்ந்தாலும் அதுக்கான கார்பன் டேட்டிங்கை செய்யறது வரைக்கும் தொடர் சூழ்ச்சிகளை ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. தமிழனோட வரலாறு வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அந்த தமிழனோட வரலாறு அங்க ஒரு சிவன் இருக்காரு, ஒரு பெருமாள் இருக்காரு, ஆஹ் மத நம்பிக்கை இருக்கு, மூட நம்பிக்கை இருக்கு, அதனோட அந்த வரலாறு வெளியே வந்திருக்குன்னா இவனுங்க தூக்கி கொண்டாடி இருப்பானுங்க. அங்க மதம் இருந்திருக்கு, இந்துத்துவம் இருந்திருக்கு, ஆரியம் இருந்திருக்கு அப்படின்னு மதம் இல்லாத, மதம் அடையாளம் இல்லாத ஒரு வரலாறா தமிழனோட நகர நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்னும் போது அதை இவனுங்களால ஏத்துக்கவே முடியல, பொறுத்துக்கவே முடியல. ஆரிய ஆரிய புராண கதைகளை வேதம் அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு மக்களை நாசப்படுத்தி புராண கட்டு கதைகளை உருட்டுகளை சொல்லி நாசப்படுத்தி வச்சிருக்கிற இந்த சமூகத்துல மத சார்பில்லாம ஒரு வரலாற்று சான்று கிடைக்குதேன்னு இவனுங்களுக்கு வைத்தறிச்சல் தாங்க முடியல. பல்வேறு வகையான முட்டுக்கட்டைகளை போட்டு கீழடிய இழுத்து மூட பார்த்தானுங்க, மூடி மறைக்க பார்த்தானுங்க. தமிழர் நாகரிகம் ஒரு உண்மையான வரலாறு, அந்த வரலாறு தன்னைத்தானே மீட்டெடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி எத்தனை தடைகளையும் தாண்டி தமிழர்களோட உறுதியான அந்த போர்க்குணத்தை போர்க்குணத்தினால அந்த வரலாறு ஒவ்வொரு கட்டமா மீட்டெடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இத்தனை எதிர்ப்புகளை தாண்டி கார்பன் டேட்டிங் பண்ணி முழு ஆதாரங்களோட தரவுகளோட அறிக்கையை தயார் பண்ணி ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சா, அந்த ஆய்வுகளை அவங்க வெளியிட்டு அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்பிச்சா, அதுல இது நொட்ட அது சொட்ட, இதுல இல்ல அது நொல்ல இது நொல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல மாதங்கள் அந்த அறிக்கையை கிடப்புல போட்டு மறுபடியும் திருப்பி அனுப்புறாங்க. கூடுதல் தகவல் வேணும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மறுபடியும் அந்த அறிக்கை திருப்பி அனுப்பப்படுது. அதுக்கப்புறம் தான் ஜெகாவத் சென்னைக்கு வந்து அறிவியல் ஆதாரம் கூடுதலா தேவை அப்படின்னு உருட்டுறாங்க. இப்போ இந்த இந்த இது ஆரம்பத்திலிருந்து இப்ப நடந்து முடிஞ்ச வரைக்குமான இன்னும் பல்வேறு இடங்கள், ஆதிச்சநல்லூர், கொடுமணல் இப்படின்னு பல்வேறு இடங்கள் வந்து ஆய்வுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தமிழனோட வரலாறு வெளிவர்றதுக்காக மண்ணை முட்டிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துக்கு தமிழனோட வரலாறை சொல்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த வெளிப்பட்ட ஒரு கீழடிக்கை இத்தனை சூழ்ச்சிகளும் இத்தனை போராட்டங்களும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அறிவியல் ஆதாரம் வேணுமா? யார் கேட்கிறா இந்த அறிவியல் ஆதாரத்தை அப்படின்னா, சரஸ்வதி நாகரிகம், ஆரிய நாகரிகம் தான் இந்தியாவோட நாகரிகம். ஆஹ் இந்த இந்தியாவுல சரஸ்வதி நதி அப்படின்னு ஒரு நதி ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு இவனுங்களா ஒரு கற்பனை கதையை கட்டவிழ்த்து விட்டு இல்லாத சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த தொல்லியல் ஆராய்ச்சிக்கு நிதியை ஒதுக்குறான். எவ்வளவு ஒதுக்குறான் அப்படின்னா முப்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கி, நமக்கு கார்பன் டேட்டிங் இருபத்தி மூணு கரிம சோதனைக்கு கால சோதனைக்கு செலவு பண்ண துப்பில்லாத இவன் தான் முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு கற்பனை கதைக்கு இவனோட புராண உருட்டுக்கு சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கிறேன்னு முப்பதாயிரம் கோடி நிதியை ஒதுக்குறான். இன்னிய வரைக்கும் தேடுறான் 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 தேடிக்கிட்டே இருக்கான் சரஸ்வதி நதியை. கண்டுபிடிக்கப்படாத ஒண்ணு, ஆதாரம் இல்லாத ஒண்ணு, ஆய்வுல கண்டுபிடிக்கப்படாத எந்த ஆதாரம் இல்லாத ஒண்ணு. அத நிர்மலா சீதாராமன் நம்ம மாமி இருக்காங்கல்ல, வெங்காயம் வெள்ளை பூண்டு சாப்பிடாத மாமி, வெங்காயம் விலை ஏறி போனா கவலைப்படாத மாமி, எந்த ஒரு துளியூண்ட ஆதாரமும் இல்லாத விஷயங்களுக்கு நிதி ஒதுக்குனது மட்டும் இல்லாம கண்டுபிடிக்கப்படாத அந்த விஷயத்த சரஸ்வதி நதிய இதுதான் எங்களோட நாகரிகம், இதுதான் எங்களோட இந்தியாவோட பெருமை அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசுறாங்க. ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழன் வரலாறு கீழடியில புதைந்து கிடந்து தோண்டி எடுக்கப்பட்ட வரலாறு, பல அறிவியல் ஆய்வுகளை நடத்தின வரலாறு அந்த கண் கீழடி. இந்த இத்தனை ஆதாரங்களும் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளும் இவங்களுக்கு போதலையா? கூடுதல் ஆய்வு வேணுமா? கற்பனை கதை புராண கருமாந்தரத்துக்கு முப்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்குனது இல்லாம நாடாளுமன்றத்துல பெருமை பீத்தல் வேற. அப்படி உனக்கு அறிவியல் ஆய்வு வேணும், அறிவியல் ஆதாரம் வேணும்னா நீ சொன்ன ராமாயணத்துக்கு எதிராக அறிவியல் ஆதாரம், நீ சொன்ன ராமர் பாலத்துக்கு எதிராக அறிவியல் ஆதாரம், ஏது அறிவியல் ஆதாரம்? மகாபாரதத்துக்கு ஏது அறிவியல் ஆதாரம்? பா பூமியை பாயா சுருட்டி கடல்ல பன்னி அவதாரம் எடுத்து குதிச்சு போனா அதனால தீபாவளி நீ, அதுக்கு ஏது அறிவியல் ஆதாரம்? என்ன நீ சொன்ன எந்த கதைக்காவது கிருஷ்ணனோட வாயில இந்த இந்த பிரபஞ்சமே கிடக்கு, மொத்த பிரபஞ்சமே கிருஷ்ணனோட வாயில் இருக்கு, அதுல ஒரு உருண்டை பூமி அப்படின்னு கிருஷ்ணனோட வாயை திறந்து அப்ப கிருஷ்ணன் எங்கடா நின்னுகிட்டு இருந்தான்னா அதுக்கு பதில் இல்லை. இப்படி எதுக்காவது ஆதாரம் இருக்கா? நீ சொன்ன எந்த கட்டுக்கதைக்காவது ஆதாரம் இருக்கா? எந்த கருமாந்திரமும் இல்லை. ஆனா நீ அதை உன்னோட பெருமையாவும் இந்த நாட்டோட வரலாறாவும் சொல்லிக்கிட்டே இருப்ப. எங்களோட வரலாறு புதைக்கப்பட்ட வரலாறு மீட்டெடுக்கப்பட்டா அதுக்கு இன்னும் அறிவியல் ஆதாரம் கொஞ்சம் நொட்டணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பேன்னா உனக்கு எவ்வளோ திமிரு. இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா நீ பிரிவினை பேசுற, தமிழ்நாடு இந்தியாக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு வேற நொட்டுவானுங்க அவனுங்க. யார் பிரிவினை பேசுறா? நீ தமிழ்நாடு தமிழனோட வரலாறு தமிழ்நாடு இந்தியாவோட தான் சேர்ந்து இருக்கு, இந்த தமிழ்நாடும் சேர்ந்ததுதான் இந்தியா அப்படின்னு நீ கருதி இருந்தா பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம கூட அப்புறம் பேசுவோம். ஆனா இந்த கீழடி விடயத்திலேயே நீ அப்படி கருதி இருந்திருந்தனா தமிழ் தமிழனோட வரலாறு இந்தியாவோட வரலாறுப்பா. எந்த தேசிய இனத்தோட வரலாறு கிடைச்சான்னா, எந்த தேசிய இனம் முந்தையதா பிந்தியதா இருந்தா என்ன, எல்லாமே இந்தியாவுக்கான பெருமை தானே. அப்போ அதை வெளியிட்டு இந்த உலகத்துக்கு நம்ம பெருமையை, நம்ம தமிழ் நம்ம இந்தியாவோட பெருமையை, தமிழனோட பெருமையை காட்டுறது தானே நம்மளோட கடமையா இருக்க முடியும் அப்படின்னு நீ செஞ்சியா? நாங்க பிரிவினை பாக்குறோமா, நீ பிரிவினை பாக்குறியா? தமிழ்நாடு இந்தியா இந்தியாவில தான் இருக்கு அப்படின்றத நீ முதல்ல நினை. எல்லா விடயங்கள்லயும், அது மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், தமிழர் உரிமை சார்ந்த எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ராமர் சேது அந்த நீர்வழி பாதையா இருக்கட்டும், அதுக்கு ராமர் கோயில் ராமர் பாலம் இருக்குன்னு எடுத்துட்டு வந்து நொட்டனீங்களாடா, எங்கடா ஆதாரம்? எங்க ஆதாரம்? எந்த விடயத்திலேயாவது நீங்க நீங்க இந்த நாட்டை நாசப்படுத்தி வச்சிருக்கிற எந்த ஒரு விடயத்துக்காவது இது வரைக்கும் ஆதாரம் கொடுத்துருக்கீங்களா நீங்க? இங்க ஒண்ணு தமிழிசை சவுந்தரராஜன், அந்த பேர் கருமாந்திரம் பேரு வேற, அதுக்கு தமிழிசைன்னு வச்சு தொலைச்சிருக்காங்க அவங்க அப்பா, ஏதோ நம்பி தமிழ் ஏதோ தமிழுக்காக தமிழ்நாட்டுக்காக வாழும் அப்படின்னு. அதான் அது சரியான சுயநலவாதியா, சந்தர்ப்பவாதியா, பச்சோந்தியா? பச்சோந்தின்னு வேணா வச்சிருக்கலாம் தமிழிசை சவுந்தரராஜன் வச்சதுக்கு பதிலா பச்சோந்தி இசைன்னு வச்சிருக்கலாம், டெல்லி இசைன்னு வச்சிருக்கலாம். நம்ம தொடர்ச்சியா சொல்றோம், இந்த சமஸ்கிருத இசைக்கு, இந்தி இசைக்கு, டெல்லி இசைக்கு சொம்பு தூக்குறதை தவிர, பாப்பானுக்கும் ஆரிய நாகரிகத்துக்கும் இந்திக்கும் சொம்பு தூக்குறதை தவிர வேற ஒரு புடுங்குற வேலையும் கிடையாது. இதை தூக்கிக்கிட்டு இங்க வந்து என் பேர்ல இசை இல்லை, என் மூச்சில இசை இருக்கு, மண்ணாங்கட்டி இருக்கு, மயிர் இருக்குன்னு வேற பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாஜக மற்ற மாநில பாஜகவெல்லாம் அந்த மாநிலத்தோட உரிமையை பேசுறதாவும் இல்ல அந்த மாநிலத்தை விட்டு கொடுக்க முடியாத மாதிரி கட்சி நடத்துற மாதிரி மற்ற மாநிலங்கள்லாம் பாஜக இருக்கு. ஆனா இந்த தமிழ்நாட்டுல தான் தமிழ்நாட்டை நாசப்படுத்துறதுக்கும் தமிழ்நாட்டை தமிழ்நாடை பலி கொடுத்தேனும் பாஜகவை காப்பாத்தணும் வெளிப்படையா ஒருத்தன் சொன்னான், இலகணேசன் நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பலி கொடுத்த ஒரு மா ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு மாநிலத்தை பலி கொடுக்கறது தப்பு இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு கேடு கட்ட போனவங்க எல்லாம் போய் பாஜகவுல சேர்ந்திருக்கான் அப்படின்னா அது இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான்.
தமிழர் உரிமையெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, தமிழர் வரலாறுலாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. என்ன கொடுமை பண்ணியாவது, என்ன கேடுகட்டத்தனத்தை பண்ணியாவது எங்க வயிற்றுக்கு திங்க வேண்டியதை தின்னோம்னா போதும், அதுக்கு எலும்பு துண்டு அங்கிருந்து டெல்லியில இருந்து தூக்கி போட்டான்னா போதும், அதுக்காக மட்டும்தான் நாங்க வேலை செய்யறோன்றதை காட்டிக்கத்தான் இங்க இந்த பாஜக கும்பல் எல்லாம் இருக்கு. தமிழ் இசை சாரி கருமாந்திரம், இந்தி இசை உட்பட. கீழடி புதைக்கப்பட்ட தமிழன் வரலாறு மீட்டெடுக்கப்படும் காலம் இது. தமிழர்கள் ஒன்று சேர்ந்து கீழடி உட்பட்ட அனைத்து தமிழன் உரிமைக்காகவும் வரலாற்றுக்காகவும் தொடர்ந்து குரல் எழுப்புவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.